அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இறுதி தூதரின் இறுதி பேருரை பாகம் 6. வேண்டாம் இனவெறி என்பதையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் மிக தெளிவாக விளக்கி கூறியிருக்கிறார்கள். அவைகளையும் தெளிவாக நம்ம புரிந்து கொள்வோம். அதாவது மனமுகந்து தராத தன் சகோதர முஸ்லீமின் பொருள் எதுவுமே அடுத்த முஸ்லீமுக்கு ஆகுமானது அல்ல என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். இதை நீங்கள் திர்மிதீ, ஹாக்கிம் போன்ற நூல்களில் நிறைய இடம்பெற்றிருக்கு. திர்மிதியில் 3012, ஹாக்கிமில் 318 ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றிருக்கு. மேலும் அண்டை வீட்டுக்காரனுக்கு சொத்தில் பங்களித்து விடுவார்களோ என்று கூறும் அளவுக்கு அண்டை வீட்டுக்காரனை பற்றி அறிவுரை செய்கிறேன் என அதிகமாக வலியுறுத்தினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை நீங்கள் தப்ரானில் 7523 பாகம் 8 பக்கம் 111 பார்க்கலாம். மேலும் அதைத் தொடர்ந்து வேண்டாம் இனவெறி என்பதையும் தெள்ள தெளிவாக கூறுகிறார்கள். மக்களே, உங்கள் இறைவன் ஒருவன் தான், உங்களுடைய தந்தை ஒருவர் தான். ஒரு அரபியருக்கு அரபி அல்லாதவரை விடவும், ஒரு அரபி அல்லாதவருக்கு ஒரு அரபியரை விடவும், ஒரு கருப்பருக்கு ஒரு சிவப்பரை விடவும், ஒரு சிவப்பருக்கு ஒரு கருப்பரை விடவும் எந்த சிறப்பும் யாருக்கும் இல்லை, இறை அச்சத்தை தவிர. இறை அச்சம்தான் உங்களுக்கு சிறப்பை தரும் என்று தெளிவாக சொல்லக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் அகமதில் 22319வது 22391வது ஹதீஸாக இடம்பெற்று. மேலும் அறியாமை கால சகல விஷயங்களும் அகலட்டும் என்பதையும் தெளிவாக சொல்கிறாங்க. அறியாமை காலத்து அனைத்து காரியங்களும் என் இரு பாதங்களுக்கு அடியில் போட்டு மிதிக்கப்படுகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதை நீங்கள் முஸ்லீமில் 2137வது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் சீர்திருத்தத்தை என்னிலிருந்து துவங்குகிறேன் என்று கூறிவிட்டு பூமிக்குள் போகட்டும், பூமிக்குள் போகட்டும் பழியுணர்வு, அறியாமை காலத்து கொலைக்காக இப்போது பழி வாங்குதல் இன்றுடன் ரத்து செய்யப்படுகிறது. அவ்வாறு முதன் முதலில் ரத்து செய்யப்படுவது எங்களது குடும்பத்தை சார்ந்த ரபியாவுடைய குழந்தைக்காக வாங்க வேண்டிய பலியாகும். ரபியா அப்துல் முத்தலிப்புடைய பேரர் ஆவார். இந்த ரபியாவின் குழந்தை சாது கிளையரிடம் பால் குடித்து கொண்டு இருக்கும்போது ஹுதைல் கிளையினர் கொன்றுவிட்டார்கள். இதுவரை பழி தீர்க்கப்படாமல் இருக்கும் அந்த உயிருக்காக இனி பழி தீர்க்கப்படாது என்று அப்போது அறிவித்து விட்டேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தியை நீங்கள் முஸ்லீமில், திர்மிதியில், அபுதாவுதில், இப்னு மாஜாவில், இப்னு குசைமா என்று நிறைய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. ஆகவே பழி தீர்க்கப்படுவது சுத்தமாக ஒழிக்கப்பட்டு விட்டு என்பதை சரியாக இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும்.